வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni E eight seater electronic type வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. Latest model two thousand eighteen மாடலுங்க. எலக்ட்ரானிக் டைப் வண்டி. வண்டி பக்கா தெளிவாக ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் பெயிண்டேஜ் அப் கிடையாதுங்க. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குது. வண்டிக்கு தான் நெசசரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. Carrier, door visor, beading, wheel கப்புன்னு necessary fittings exterior எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. பிராண்ட் நியூ ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. எக்ஸ்டீரியர் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரில் வந்து பார்த்திங்கன்னா ஓஇ ஃபிட்டிங்ஸோடு அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Front and back full mat company மேட்டோடு இருக்குங்க. சீட் கவரும் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஓஇ சீட் கவரோடு இருக்குங்க. பேக் டிக்கியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி டேங்க்ஸ் ஃபிட்டிங்ஸோடு வந்துடுதுங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. Sixty litre Econ tank டொமஸ்டோகோ லவோட்டோ கிட்டுங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே சாலிட் ஃபிட்டிங்ஸுங்க. மியூசிக் செட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா Bluetooth, aux, memory card, U S B எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. வித் சார்ஜிங்கோடு இருக்குங்க. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா நாலு ஸ்பீக்கருங்க. ஃப்ரண்ட்டு ரெண்டு, பேக் ரெண்டுன்னு நாலு ஸ்பீக்கர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டயர் பார்த்திங்கன்னா எம்ஆர்எஃப்ங்க. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷனில் பிராண்ட் நியூ டயர் தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வீல் கப்பு அதே மாதிரி பார்த்திங்கன்னா டுவெல் டோன் வீல் கப்புங்க. சில்வர் ப்ளஸ் பிளாக்கோட மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. கார் கலருக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. பார்க்க ப்ரீமியமாக இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode Anthiyur நியர் பூனாச்சியில் இருக்குங்க. வண்டியை பற்றினா full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சேனலில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டியாக அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் ஒரு தெளிவான வண்டி அதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.